ஸோ நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ என்னென்னமோ நடக்குது. அது எல்லாத்துக்குமே இப்போ கொஷன் ஒண்ணு இருக்குன்னா ஆன்சர் அப்படின்றது ஒண்ணு கண்டிப்பா இருக்கும்.
எவ்வளவு அறிவு இருந்து என்ன பிரயோஜனம்? அவன் வந்து ஒரு இடத்துல உக்காந்து வேலை செஞ்சு அந்த கஷ்டப்படுற அந்த தன்மை இல்லை அவனுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ இங்க ஹார்ட் ஒர்க் மட்டும் இருந்தா பத்தாது.
அப்படி நம்ம பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு இருக்கிற அந்த பெயின்ல இருந்து அந்த ஒரு இஷ்யூல இருந்து நம்ம வெளியில வர சான்சஸ் இருக்கு.
உலகத்துல என்னோட லைஃப்ல வந்துட்டு எவ்வளவோ ப்ராப்ளம்ஸ் வந்து வரும். ஆனா இந்த ப்ராப்ளம்ஸ்னால வந்து நான் நொந்து போயிடக்கூடாது. இது வந்துட்டு நானே தேர்ந்தெடுத்து வந்திருக்கிறது. எல்லாரோட நம்ம ரொம்ப இன்டர்ஃபியர் ஆகுறதோ அட்டாச்மெண்ட் ஆகுறதோ அப்படி இருக்கும் இல்லையா? இப்போ தாமரை வந்துட்டு இலை மேல தண்ணி பட்டா அது வந்து தாமரை இலை மேலதான் இருக்கும் அந்த தண்ணி. ஆனா அந்த தண்ணி ஒட்டி இருக்குமா? எல்லாருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ்.
நம்ம வந்து இந்த 7 நாட்கள் வந்துட்டு எவ்வளவோ ஞானத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ என்னென்னமோ நடக்குது. அது எல்லாத்துக்குமே இப்போ கொஷன் ஒண்ணு இருக்குன்னா ஆன்சர் அப்படின்றது ஒண்ணு கண்டிப்பா இருக்கும். அதே போல நம்ம எல்லாரோட வாழ்க்கையில ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா கண்டிப்பா அதுக்கு சொல்யூஷன் இருக்கு. அந்த சொல்யூஷன் கூட நமக்கு வந்துட்டு டெம்பரரியா வேணுமா பெர்மனண்டா வேணுமா? பெர்மனண்டா வேணும். அது எப்படிப்பட்ட ப்ராப்ளம் வேணா இருக்கலாம். அது வந்து பினான்சியல் ப்ராப்ளமா இருக்கலாம்,
ஹெல்த் இஷ்யூஸா இருக்கலாம், சோசியல் ப்ராப்ளம்ஸா இருக்கலாம், ரிலேட்டிவ் ப்ராப்ளம்ஸா இருக்கலாம். அது எப்படிப்பட்ட ப்ராப்ளம் வேணா இருக்கலாம்.
அதுக்கு சொல்யூஷன் வந்துட்டு ஒரே சொல்யூஷன் தான், அது ஸ்பிரிச்சுவல் சொல்யூஷன் தான். ஸோ நம்ம வந்து இந்த 7 நாட்களுமே இந்தந்த விஷயங்கள் பண்ணா அதுக்கு ஏத்த மாதிரி இந்த மாதிரி நமக்கு சொல்யூஷன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பத்தி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கான்செப்டை வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நமக்கு முக்கியமான நம்மளோட நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, புத்தகங்கள் படிச்சாலும் இந்த மாதிரி ஸ்பீச்சஸ் கேட்டாலும் எண்ட் ஆஃப் the டே நமக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஞானத்தை நம்ம வந்துட்டு நம்ம வாழ்க்கையில எப்படி அப்ளை பண்ணணும்,
அதுதான் மெயின் இல்லையா? ஓகே, நானே எடுத்துக்கோங்க, நான் இந்த ஸ்பீச் சொல்லிடுறேன்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நார்மல் என்னோட டே டு டே லைஃப் போயிட்டு ஐயோ எனக்கு அந்த கஷ்டம் இருக்கு இந்த கஷ்டம் இருக்கு என்னால ஹேண்டில் பண்ண முடியலன்னா அது வேஸ்ட் இல்லையா? அதை வந்துட்டு எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணா நம்ம அந்த ப்ராப்ளம்ல விட்டுட்டு அதுக்கு நமக்கு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிறது. இந்த உலகத்துல இருக்க எல்லாருமே போராடுறது, ஜாபா இருக்கட்டும், கல்யாணமா இருக்கட்டும், என்ன விஷயமா வேணா இருக்கலாம், நம்மளோட ஹெல்த்தா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே மெயின் ரீசன் எல்லாமே நமக்கு கிடைச்சதுன்னா எண்ட் ஆஃப் the டே நமக்கு என்ன கிடைக்கும், அதுல இருந்து என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆனந்தம். நம்ம எல்லாருமே ஆனந்தமா இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து 3 குணங்கள் வந்து நமக்கு தேவை. Hard work, intellect, philosophy. இந்த 3 குணங்கள் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க கண்டிப்பா ஆனந்தமா இருப்பாங்க. நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்வேன், எல்லாமே ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஆளுன்னு வச்சு என்ன சொல்லுவாங்க, என்ன கஷ்டப்பட்டு என்ன பிரயோஜனம், இவனுக்கு அறிவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? சோ அறிவாற்றல், அந்த இன்டெலெக்ட் அப்படிங்கிறதும் இம்பார்ட்டன்ட். ஹார்ட் ஒர்க் மட்டும் இருந்தா பத்தாது. அதே போல நமக்கு நிறைய அறிவு இருக்கு எனக்கு, ஓகேவா, நிறைய அறிவு இருக்கு. எவ்வளவு அறிவு இருந்து என்ன பிரயோஜனம், அவன் வந்து ஒரு இடத்துல உக்காந்து வேலை செஞ்சு அந்த கஷ்டப்படுற அந்த தன்மை இல்லை அவனுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ இங்க ஹார்ட் ஒர்க் மட்டும் இருந்தா பத்தாது, இன்டெலெக்ட் மட்டும் இருந்தா பத்தாது, நமக்கு கடின உழைப்பும் தேவை, அறிவும் தேவை. நான் நல்லா ஹார்ட் ஒர்க் செஞ்சு என் அறிவை யூஸ் பண்ணி நல்லா ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன், நிறைய சம்பாதிச்சிருக்கேன், நிறைய சொத்துகள் சேர்த்திருக்கேன், எல்லாமே ஃபைன். ஆனா அப்படிப்பட்ட ஆள் கிட்ட வந்துட்டு ஆனந்தம் இருக்குமா? போய் கேட்டு பாருங்க. எங்கேயோ ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு குறைவு கண்டிப்பா இருக்கும். ஆரோக்கியம் இருக்காம இருக்கலாம், இல்ல அந்த பயம், யாரு எப்ப வந்து என்ன பண்ணுவாங்களோ அப்படின்ற அந்த பயம் இருக்கலாம். அந்த நிம்மதி ஆனந்தம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்காது. சோ அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன வேணும் அப்போ? இந்த பிலாசபி. பிலாசபி அப்படின்னா தத்துவ ஞானம், ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஆன்மீகம் கண்டிப்பா தேவை. நான் யாரு, நான் எங்க இருந்து வந்திருக்கேன், நான் திரும்ப இறந்ததுக்கு அப்புறம் எங்க போவேன், அதுக்கப்புறம் வந்து நான் இங்க என்னோட வாழ்க்கையோட அர்த்தம் என்ன, பர்பஸ் என்ன, இந்த லைஃப் எப்படி லீட் பண்றது, இந்த பேசிக் திங்ஸ், இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு தெரியாது. தெரியலன்னா கண்டிப்பா ஹார்ட் ஒர்க்கும் இன்டலெக்ட் ரெண்டும் இருந்தாலும் இங்க வந்து ஆனந்தமா இருக்க முடியாது. இது ரெண்டுமே இல்ல, வெறும் ஸ்பிரிச்சுவாலிட்டி மட்டும் இருக்கு, அப்போ ஹாப்பியா இருப்போமா? நோ.
கோல்டன் மிடில் பாத்துல இருக்கணும். நம்ம வந்துட்டு நம்மளோட பிசிக்கல் லைஃபையும் பேலன்ஸ் பண்ணணும், ஸ்பிரிச்சுவாலிட்டிலையும் நம்ம வந்து இருக்கணும். ஓகேவா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது ரெண்டுமே இல்லை எனக்கு, எல்லாரும் இந்த சம்சாரத்தை விட்டுட்டு ஹிமாலயாஸ்க்கும் அந்த மாதிரி எல்லாம் போயிட்டு சன்னியாசியா மாறி போறாங்கன்னு வச்சுப்போம். அவங்க வந்துட்டு இந்த வாழ்க்கைய தப்பிச்சுட்டு அங்க போய் அது பண்றாங்க இல்லையா? கண்டிப்பா அவங்க எல்லாருமே மறுபடியும் சில ஜென்மங்கள் எடுத்து இதையும் அனுபவிச்சுதான் ஆகணும். யார் ஒருவர் ஆனந்தமா இருக்கணும் அப்படின்னா இந்த 3 குணங்கள், ஹார்ட் ஒர்க், இன்டலெக்ட், பிலாசபி, இந்த மூணுமே இருக்கணும். அப்போதான் எல்லாருமே ஹாப்பியா இருக்க முடியும். ஹார்ட் ஒர்க் அப்படின்னா மாஸ்டர்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து தியானம் பண்ணணும். சரி, தியானம் பண்றது வந்து நமக்கு குருஜி என்ன மெத்தட் சொல்லி கொடுத்திருக்காங்க? ரொம்ப எளிமையான மெத்தட் வந்து சொல்லி கொடுத்திருக்காங்க இல்லையா? எனது மூச்சு மேல கவனம் செலுத்துறது. பேசிக்கா இனிஷியலா நம்ம அப்பதான் மெடிடேஷனுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு நம்மளோட ஏஜ் எவ்வளவோ, எனக்கு ஒரு 20 இயர்ஸ் ஆனா 20 மினிட்ஸ் செஞ்சா போதும்.
இது வந்துட்டு அப்ப வந்து நமக்கு அவ்வளவு கஷ்டமா தெரியாது. ஆனா நம்ம வந்து மணிக்கணக்கா ஒரு 2 ஹார்ஸ், ஒரு நாளைக்கு 2 மணி நேரம், 3 மணி நேரம், 4 மணி நேரம், இப்படி ஹார்ஸ் டுகெதர் நம்ம வந்துட்டு Meditation பண்ணணும் அப்படின்னா கஷ்டம்தான். சோ இந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் நம்ம பண்ணணும். ஒரு முதுகு வலியோ கால் வலியோ இல்ல மூட்டு வலியோ ஏதோ ஒரு வலி இருக்கு, ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுப்போம். நம்மளோட வேலைகளையும் பார்த்துக்கிட்டு நம்ம எப்போ வந்துட்டு நம்ம இந்த மாதிரி Meditation வந்து 1 ஹவரா 2 ஹவரா இந்த மாதிரி எய்ம் வச்சுட்டு அது கஷ்டமாவே இருக்கலாம், அந்த ஹார்ட் ஒர்க் செஞ்சு இருப்போமோ ஆட்டோமேட்டிக்கா 1 மந்த்லயோ 2 மந்த்லயோ 3 மந்த்ஸ்லயோ நமக்கு வந்துட்டு அந்த சேஞ்ச், அந்த பேக் பெயின் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கியூர் ஆகுறது, இல்ல மூட்டு வலி கொஞ்சம் கொஞ்சமா கியூர் ஆகுறது நம்ம வந்து பார்க்க முடியும். நீங்க கேட்கலாம், எண்ணங்கள் வரும் இல்ல மேம் நான் வந்து எப்படி அவ்வளவு நேரம் உக்காடுறதுன்னா கரெக்டா, அதனாலதான் இங்க ஹார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்றோம். சோ 10 நிமிஷமே நம்மளால எண்ணங்கள் இல்லாத நிலைக்கு கரெக்டா உக்கார முடியாது.
ஒரு எய்ம் வச்சுக்கணும், நான் வந்துட்டு 2 ஹவர்ஸ் Meditation பண்ணணும். அப்படி நம்ம பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு இருக்கிற அந்த பெயின்ல இருந்து அந்த ஒரு இஷ்யூல இருந்து நம்ம வெளியில வர சான்சஸ் இருக்கு. ரெண்டாவது இன்டெலெக்ட். இன்டெலெக்ட்னா அறிவாற்றல். இங்க அறிவை நம்ம கொஞ்சம் யூஸ் பண்ணணும். தியானம் வந்து நிறைய செய்யறோம் அப்படின்னா கண்டிப்பா ஏராளமான காஸ்மிக் எனர்ஜி வந்து நம்ம வந்து வாங்கிக்கிறோம் இல்லையா?
அந்த காஸ்மிக் எனர்ஜியை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்றோம், நம்ம அறிவை வச்சு யோசிக்கணும். நான் வந்துட்டு கரெக்டா பேசுறேனா,
என்னோட எண்ணங்கள்ல நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கா இல்ல பாசிட்டிவ் தாட்ஸ் தான் இருக்கா, நம்மளோட செயல்கள் நல்ல செயல்களா இருக்கா, நம்ம மனது ரீதியாவும் எண்ணங்கள்ல வந்துட்டு பாசிட்டிவ் தாட்ஸ் செய்யறோமா நெகட்டிவ் தாட்ஸ்ல இருக்கோமா அப்படிங்கறது பார்க்கணும். பேச்சு, இங்க வந்து நம்ம பேசுறது மட்டும் இல்ல மாஸ்டர்ஸ், மத்தவங்க யாராவது வந்து உங்ககிட்ட
அன்வான்ட் பேச்சு பேசுறாங்கன்னு வச்சுப்போம், நீங்க அந்த இடத்துலயும் நம்ம இருக்க கூடாது, அவங்களுக்கே தெரியக்கூடாது. அந்த மாதிரி அங்க இருந்து நைஸா நம்ம எஸ்கேப் ஆயிடணும். அதே போல செயல்கள், குட் கர்மாவை நம்ம செயல்கள் வந்து செய்யணும். அப்போ நம்ம கிடைச்ச எல்லா எனர்ஜிய வந்துட்டு நம்ம பாசிட்டிவ் தாட்ஸ், பாசிட்டிவ் எண்ணங்கள், பாசிட்டிவ் பேச்சு, பாசிட்டிவ் செயல்கள், நல்ல விஷயங்களுக்காக யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம கிடைச்ச எனர்ஜி வந்து கண்டிப்பா நமக்கு லாஸ் ஆகாது. இன்னும் நமக்குள்ள நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் தான் பார்ப்போம். நெக்ஸ்ட் ஸ்பிரிச்சுவாலிட்டி, இந்த பிலாசபிக்கு வரலாம். வாழ்க்கை வந்துட்டு இப்படி போயிட்டே இருக்குன்னா அதை you turn பண்ணி நம்மள கொண்டு போயிடும். இந்த தேர்ட் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்துட்டு இங்க எதுக்காக வந்திருக்கேன், நான் வந்துட்டு இந்த உடல் கிடையாது, ஆன்மா அப்படின்ற விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல நான் இங்க வந்திருக்கிறதுக்கு வந்துட்டு நான் எனக்கு இந்த உலகத்துல என்னோட லைஃப்ல வந்துட்டு எவ்வளவோ ப்ராப்ளம்ஸ் வந்து வரும். ஆனா இந்த ப்ராப்ளம்ஸ்னால வந்து நான் நொந்து போயிடக்கூடாது. இது வந்துட்டு நானே தேர்ந்தெடுத்து வந்திருக்கிறது. நான் வந்துட்டு ஒவ்வொரு படியா ஏறி போறதுக்கு தான் இந்த ப்ராப்ளம்ஸ் எனக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஞானம் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நம்ம வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இப்போ வந்து நான் வந்து ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்துட்டேன்னு வச்சுப்போம். அப்ப வந்துட்டு ஏழை குடும்பத்துல பிறந்தவங்க என்ன சொல்லுவாங்க, எங்க அம்மா அவங்க அம்மா அப்பாவை திட்டுறதாகட்டும், அப்படி நிறைய விஷயங்கள் நடக்கும் இல்லையா? சோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்துட்டு நம்ம அம்மாவையாகட்டும், அப்பாவை, குழந்தைங்களை, நம்மளோட கணவரை, மனைவிய எல்லாரையுமே நம்ம தான் தேர்ந்தெடுத்து வந்திருக்கோம். மேல வந்து நம்ம தான் டிசைட் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு ட்ரபிள் வருது, மாமியார் மாமனார் கிட்ட இருந்து வருது, அம்மா அப்பா கிட்ட இருந்து வருது, கூட பிறந்தவங்க கிட்ட இருந்து நமக்கு ஒரு பிரச்சனை வருது. வாழ்க்கையில வந்துட்டு இந்த ப்ராப்ளம் வந்து எதுக்காக வந்திருக்கு, என்னோட நான் தான் இவங்களை எல்லாரையுமே நான் தான் தேர்ந்தெடுத்து வந்திருக்கேன் அப்படின்ற இந்த ஞானம், இது வந்து நம்ம ஆன்மீகத்துல வந்தா மட்டும்தான் இந்த ஞானம் வந்து நமக்கு தெரியும்.
எல்லாரோட நம்ம ரொம்ப இன்டர்ஃபியர் ஆகுறதோ அட்டாச்மெண்ட் ஆகுறதோ அப்படி இருக்கும் இல்லையா? இப்போ தாமரை வந்துட்டு இலை மேல தண்ணி பட்டா அது வந்து தாமரை இலை மேலதான் இருக்கும் அந்த தண்ணி. ஆனா அந்த தண்ணி ஒட்டி இருக்குமா? இருக்காது. அது போல இது ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், எல்லாரோடையும் நம்ம என்னன்னா என்னன்ற மாதிரி இருக்கணும், நல்லா இருக்கணும். ஆனா டிட்டாச்மெண்டோட இருக்கணும். நமக்குன்ற இருக்கிற கடமை என்ன இருக்கோ அது செஞ்சுட்டு நம்ம வந்து டிட்டாச்மெண்ட் ஓட இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஹார்ட் ஒர்க், நல்லா நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம அறிவை யூஸ் பண்ணி அறிவாற்றலும் இருந்து ஹார்ட் ஒர்க்கும் இருந்து
கடைசியா இந்த பிலாசபி, இந்த தத்துவ ஞானம், இந்த ஞானம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம எல்லாருமே ஆனந்தமாவும் ஆரோக்கியமாவும் நம்மளால இருக்க முடியும்.
நீங்க இன்னைக்கு கேக்குற இந்த ஸ்பீச்சே எடுத்துக்கோங்க, உங்களுக்கு வந்து புரியாம இருக்கலாம். ஆனா 1க்கு 2 தடவை 3 தடவை இன்னும் நல்ல தியானம் செஞ்சு கேளுங்க, நமக்கு வந்து கிளீனா புரியறதுக்கு ஆரம்பிக்கும். இந்த 3 குணங்கள் நம்ம லைஃப்ல இருக்கு, நம்ம வாழ்க்கையில இருக்குன்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நம்ம வந்து ஆனந்தமா இருக்கலாம் மாஸ்டர்ஸ்.